சிம்பிளாக ஹெல்த்தியாக Navaratri special நவதானிய sundal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். navadhanyam அப்படிங்கிறது ஒன்பது தானியங்களை வச்சு பண்ணுற ஒரு ஹெல்த்தியான புரோட்டீன் ரிச்சான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். navratri அப்போ இதை வந்து படைச்சிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு முதல்ல கொள்ளு, தட்டைப்பயிறு, கொண்டக்கடலை, கருப்பு உளுந்து, பாசிப்பயிறு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நிலக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, ராஜ்மா, பச்சை பட்டாணி, கம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மக்காச்சோளம். உங்கள்கிட்ட என்ன தானியம் இருக்கோ அதை வந்து போட்டுக்கலாம். ஒன்பது வகையான தானியங்கள், பத்து கூட நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிடணும். ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சாகணும். அதனால நைட்டே வந்து நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் செய்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு மத்தியானம் கொடுத்து விடும்போது கூட நமக்கு கெட்டு போகாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நைட்டு ஊற வச்சது காலையில் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போது நம்ம இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஈரம் இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு நாள் ஃபுல்லாக முளை கட்ட விட்டுருங்க. அதாவது முளை வந்து ரொம்ப அதிகமாக வரணும்னு அவசியமே இல்லை, கொஞ்சம் மட்டும் வந்தால் போதும். இது எல்லாமே வந்து இப்போவே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். சுண்டலுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் தோசை அது மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம், அரைச்சி அடை மாதிரி கூட. இதுக்கு வந்து தேவையானதை மட்டும் எடுத்து நம்ம போட்டுடலாம். முளை கட்டுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் போதும். கிட்டத்தட்ட ரெண்டு நாள் தேவைப்படும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வேக வச்சாகணும். கிட்டத்தட்ட நாலு விசில் இல்லை அப்படின்னா அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்க அப்படின்னா எல்லா தானியங்களுமே பர்ஃபெக்டாக வந்துடும். ஏன் அப்படின்னா மக்காச்சோளம்லாம் நமக்கு வெந்தாகணும். இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். இப்போது பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா வெடிக்க விடணும். தாளிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக எதுவுமே இருக்காது. நார்மலான நாளில் நம்ம பூண்டு போட்டு தாளிச்சுக்கலாம் எப்போவுமே. இல்லை அப்படிங்கும்போது பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தேங்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். தேங்காயே இப்போவே போடுறதுக்கான ரீசன், குழந்தைகளுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கொடுத்து விடும்போது தேங்காய் மேலே தூவுனா கெட்டு போயிடும். ஸோ இதில் போட்டு ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்குனா அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஈவினிங் வரைக்கும் இருந்தாலுமே கெட்டு போகாது. இப்போ சுண்டலை போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மசாலா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கரம் மசாலாலாம் போடலாம். பட் ஆனால் வந்து சிம்பிளாக செய்யும்போது அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் உப்பு மட்டும் போட்டால் போதும். நல்லா வந்து வதக்குனா போதும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் போதும். மீடியம் ஃப்ளேமில் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் மனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சிம்பிளான ப்ரோட்டீன் ரிச்சான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். navratri ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா டைம்லேயுமே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ் சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.